அனைவருக்கும் வணக்கம். ஜிகே ரியல் எஸ்டேட் அண்ட் ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஏழு ஏக்கர். இப்போ இந்த ஏழு ஏக்கர் தோட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குத்தகை கொடுக்குறாங்க. குத்தகைக்கு நிறைய பேர் கேட்டிருக்கோம். அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தோட்டம் சூட்டபுளாக இருக்கும். குத்தகைக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல ஒரு அருமையான தோட்டம். இந்த தோட்டத்தோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கரெக்டாக பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். கரெக்டாக நாமூர் சுங்கம் போகிற அந்த மெயின் ரோடு இல்லைங்களா, குடும்ப தளியிலேருந்து பார்த்தீங்கன்னா நாமூர் சுங்கம் போகிற மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு அடி உள்ளே வந்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். தோட்டத்துக்கு தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு, தனி கிணறு தான் ஜலமூலையில் வந்துடுது. ரெண்டாவது உங்களுக்கு இபி பை அஞ்சரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இபி கொடுத்துட்றாங்க. தோட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபென்சிங் எதுவும் கிடையாது. உங்களுக்கு தோட்டம் ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி நீட்டாக கேட்டு போட்டு கொடுத்துருவாங்க. இதில் ஒரு வீடு, ஒரு நம்ம வந்து போனால் இருக்கிற மாதிரி ஒரு வீடும் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது தென்னை மரங்கள் இருக்குது. தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பு, எல்லா காப்பும் நல்ல மரங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல உரம் கொடுத்து ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. நல்ல அவுட்டன் வரக்கூடிய மரங்கள் எல்லாமே. இதுக்கு வாக்கிய தண்ணி பாசனம் உங்களுக்கு வந்துடுது, எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது, எந்த பிரச்சனையுமே இல்லை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக மூணு வருஷம் குத்தகை கேட்குறாங்க. நம்ம கொடுக்க வேண்டிய பணம் வந்து நம்ம மூணு வருஷம் கழிச்சு ரிட்டர்ன் வாங்கிக்கலாம், கொடுக்குற பணத்தை ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். டோட்டலாக நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க இந்த ஏழு ஏக்கருக்கு. நீங்கள் மூணு வருஷம் கழிச்சு ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். இதில் நம்ம பேசி ஏதாச்சும் கம்மி பண்ண முடிஞ்சால் மேக்ஸிமம் எவ்வளோ கம்மி பண்ண முடியும் பேசி உங்களுக்கு குத்தகைக்கு எடுத்து கொடுத்துடலாம். நீங்கள் மூணு வருஷம் கழிச்சிட்டு இன்னும் நம்ம தோட்டத்தை நம்ம வேணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் அப்படியே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் மறுபடியும் அக்ரிமெண்ட் போட்டு ரெனியூவல் பண்ணிக்கலாம். மேலும் இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை தோட்டத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங்.